நாம கொடுக்குற ஒவ்வொருத்தங்களுமே வீடற்ற நபர்கள் தான். இவங்க எல்லாமே இந்த வஉசி பார்க்கில் தங்கியிருக்கிறாங்க. மலேசியாவிலேருந்து மிஸ்ஸஸ் ஆறுமுகம் வள்ளியம்மா மேம் வந்து முப்பத்தி அஞ்சு பேருக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. கொடுத்துருங்க.
நல்வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. நான் இவங்க எல்லாமே இந்த பார்க்கில் தான் தங்கியிருக்கிறாங்க.
நல்லா இருக்கும்.
மலேசியாவில் இருக்கிற நல்லா இருக்கணும்.
அவங்க தான் தராங்க உங்களுக்கு பெட்ஷீட்டு.
அவங்க ஆ சரி.
வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கு. மலேசியன்னா
மலேசியா ஆறுமுகன் வள்ளியம்மாள் நல்லா இருக்கணும்.
கிட்டத்தட்ட இவங்களை எல்லாருமே நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேயே நான் பார்த்துட்டு இருக்கேன். பெத்த பிள்ளைங்களால கைவிடப்பட்டவங்க.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
தேங்க்ஸுங்க. சரியான வேலைகள் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா வேலை கிடைச்சா கண்டிப்பாக போவாங்க. யாருமே வேலை கொடுக்கறது இல்லை. அதனால தர்மம் தான் எடுக்கிறாங்க. எல்லாருக்குமே தர்மம் கிடைக்கிறது இல்லை. கேட்டால் கை கால் நல்லா தானே இருக்குது, வேலைக்கு போகலாம்ல அப்படிம்பாங்க. வேலை கொடுத்தா தானே போவாங்க. இந்த அண்ணாலாம் வந்து எல்லா வேலைக்கு வருவாங்க. நம்ம வீட்டுக்கெல்லாம் பாத்ரூம் அடப்பெடுக்கெல்லாம் வந்திருக்கிறாரு. Thank you so much Missus Valliamma ma'am, Mister Arumugam sir. இந்த குடும்பத்தோட எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். நாக்கா யாசகம் எடுக்கிறவங்களுக்கு புரியல, யாசகம்.
ஆறுமுகம் சார், வள்ளியம்மா மேடம் நல்லா இருக்கணும். அப்புறம் நல்லா பெட்ஷீட் கிடச்சி சந்தோஷம்.
பனிக்காலத்தில் கொடுக்குறாங்க பாருங்க.
Thank you thank you.
பனிக்காலத்தில் போர்வை இல்லாமல் கொசுக்கடிக்குள்ள படுத்து கிடக்க வேண்டியதாக இருக்குது.
என்னங்க ஐயா?
கொசுக்கடிக்குள்ள படுத்து குளிர்காலம் வர
கொசுக்கடிதான் கொசுக்கடிதான். அண்ணா புண்ணு இன்னும் ஆறவே இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாசமா காலில் புண்ணு இருக்குது, ஆறவே இல்லை. அவங்க போர்வே கவர்ல போட்டு வச்சுக்கிட்டாங்க. தாத்தா அந்த பாலத்துக்கு அடியில் தான் தங்கியிருக்கிறாங்க. நம்ம ரெகுலராக பார்க்குற தாத்தாஸ் இந்த பாலத்துக்கு அடியில் தான் தங்கியிருக்கிறாங்க. நிறைய பேர் கெட்டுப்போன சாப்பாடை கொடுத்துட்றாங்க. பாருங்க, இட்லி யாரோ கொடுத்துருக்காங்க, கெட்டு போயிடுச்சு.
தந்துருக்குது, நல்லா இருக்கணுமா.
ஓ நமச்சிவாயா. குளிரில் பயங்கர கஷ்டப்பட்டோம். பெட்ஷீட் கொடுத்தாங்க. நமச்சிவாயா நமச்சிவாயா.
நம்ம கொடுக்குற ஒவ்வொருத்தவங்களுமே வீடற்ற நபர்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமா ஒரே இடத்துல பாக்குறோம் இவங்க எல்லாரையும். இந்த தாத்தா அந்த பாலத்துக்கு அடியில் தான் தங்கியிருக்கிறாரு. தாத்தா வாங்க, உள்ள வாங்க.
இந்த பக்கம்.
ஆ, இது ஈரோடு மாரியம்மன் கோவில். இந்த தாத்தாக்கெல்லாம் இங்கே தான் தர்மம் எடுத்துட்டு இங்கே தங்கியிருக்கிறாங்க. தாத்தா மலேசியாவில இருந்து தராங்க.
ஆ ஆறுமுகம் வள்ளியம்மாள் நல்லா இருக்கு.
இந்த தாத்தாலாம் கிட்டத்தட்ட நான் ஒரு ஏ ஏழு வருஷமாக பார்த்துட்ருக்கேன் இதே கோவிலில்.
ஆறுமுகம் வள்ளியம்மா நோ நொடியில் அப்படிங்க நல்லா இருக்கும்.
நன்றி தாத்தா. இந்த தாத்தாவும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக நான் பார்க்குறேன். இவங்க எல்லாமே கோயிலில் தங்கி இருக்கிறவங்க. எது வேலை கிடச்சிச்சிங்களா? ஒன்றுமே கிடைக்கல. எல்லா வேலைகளுக்குமே வருவாங்க, கூப்பிட்ட வேலைகளுக்கெல்லாம் சரியான வேலைகள் இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, யாரும் கூப்பிடுறது இல்லை. Thank you thank you so much Missus Arumugam sir, Valliamma ma'am. ஆமாம், நம்ம போன வருஷம் கொடுத்த பெட்ஷீட் தான் ரொம்ப நஞ்சு போயிருச்சு. தாத்தா காலில் பெரிய புண்ணாக இருக்கு, ஆக்சிடென்ட் ஆச்சான். இவங்க எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தங்கியிருக்காங்க. தா அக்கா வெளிநாட்டுலேருந்து தராங்க.
யார் கொடுக்குறாங்க கண்ணு?
அவங்க பேர் ஆறுமுகம் சார், வள்ளியம்மா மேடம் கொடுக்குறாங்க. ஆ ரெண்டு பேருமே கணவன் மனைவி. இவங்கெல்லாம் வாங்கி பாட்டி நீங்கள் பெட்ஷீட் வாங்கிட்டீங்க போன டைமு. ஆமாம், கொடுக்காதவங்களுக்கு கொடுக்குறோம். இந்த பா இந்த அக்காலாம் வாங்கலை, அந்த பாட்டியெல்லாம் வாங்கி my darling வாங்கலை, கொடுங்க. அவங்க அந்த அன்னைக்கு வரல, உடம்பு சரியில்லைன்னு. இவங்க எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கியிருக்காங்க. பாட்டி நீங்கள் வாங்கிட்டீங்களா போன டைமு? அது புடவெல்லாம் வாங்கினீங்களா? கொடுக்காதவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். Mister Arumuga sir, Missus Valliamma ma'am, thank you thank you so much. இன்னும் உடம்பு சரியாகலையா?
அண்ணா நானும் பழைய.
பெஸ்ட்டு வந்துடுச்சு.
ஏன் இன்னும் உடம்பு உங்களுக்கு சரியாகல? ரெண்டு மாதம் ஆச்சு.
ஆமாம் கண்ணு, காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டே தாங்க.
ஆஸ்பத்திரி போனீங்களா இல்லையா? போயிட்டே தான் இருக்கிறீங்க.
அவனுக்கு ஒரு பெல்ட்டு அடிச்சுட்டாங்க.
ஆ தரேன் தரேன். இவங்க எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் தங்கியிருக்கிறாங்க.
இங்கே தான் தங்கியிருக்கிறோம் எல்லாருமே.
சரி, அடுத்த டைம் தரேன் சரியா? இன்னொரு பெட்ஷீட் தரேன்.